கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இந்த ஏப்ரல் மாதம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், இந்த ஏப்ரல் மாதத்துக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை,
பனிரெண்டு. நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை,
நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை.
ஓடி போவதும் இல்லை.
கர்த்தர் உங்கள் முன்னே போவார்.
வாங்க கவனிங்க, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பாபிலோன் சிறையிருப்புல இருந்து இவங்க விடுதலையாக்கப்படுகிற சம்பவத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி யூத ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் பேசுகிற ஒரு பகுதி தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம். பல காரியம் சொல்லி இருக்கிற விடுதலை குறித்து அதுல ஒரு பகுதி தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம். நீங்க ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்பேன்னா, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் இருக்குதுங்களா? உன் தேவனாகிய உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷ சுவிசேஷனுடைய பாதங்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை வாசித்து பன்னிரெண்டாம் வசனத்துக்கு வருவோம்னா நமக்கு எளிதாய் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சொன்னா, பாபிலோன் சிறையிருப்புக்கு யூத ஜனங்க போய், கவனிங்க, எல்லாரும் கவனிக்கணும். பாபிலோன் சிறையிருப்புக்கு போய் யூத ஜனங்க புறப்பட்டு போய் ஐம்பத்தி மன்னிக்கணும் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆன உடனே இப்ப யாரு பாபிலோனை வீழ்த்துறாருன்னா மேதிய பெர்சிய ராஜாக்கள். கவனிங்க, மேதிய பெர்சிய ராஜாக்கள் பாபிலோனை வீழ்த்தி மேதிய ராஜாவாய் காணப்படுகிற தரிவுணவன ஆட்சிக்கு வருகிறார். தரிவுக்கு பிற்பாடு இவங்க பாபிலோனுக்கு போய் ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்துல, அதாவது யூத ஜனங்க பாபிலோனுக்கு புறப்பட்டு போய் ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்துல யாரு ஆட்சிக்கு வர்றன்னா கோரேசு, பெர்சியாவின் ராஜா கோரேஸ் வராரு. தரிவும் கோரேசு வேற யாரும் இல்லை, தரிவு மாமனார். பாருங்க, தரிவு யாரு?
மாமனாரு, கோரேசு மருமகன். முதல்ல மேதிய ராஜாவாய் காணப்பட்ட இந்த மேதிய மேதிய ராஜாவும் பெர்சிய ராஜாவும் சேர்ந்துதான் பாபிலோனை கைப்பற்றாங்க. தேவ பிள்ளைகளை கைப்பற்றி மேதிய ராஜாவாய் காணப்படுகிற தரிவு தான் ஆட்சிக்கு வருகிறார். அவருடைய ஆட்சி காலத்தை தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். தரிவு ராஜா வந்து தானியேலை கேட்பார், உன்னை இடைவிடாத ஆராதிக்கிற தானியேலே, உன் தேவனாகிய கர்த்தர் சிங்கங்களுக்கு தப்பி வித்தாரா? ஆம் ராஜாவே, கர்த்தர் என்னை தப்பி வித்தார் என்று சொல்லுகிறார். அப்போ யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போய் நாற்பத்தி ஐந்தாவது வருஷத்துல தரிவு பாபிலோனை ஆளுகிறார். பாருங்க, அவர் மரித்த பிற்பாடு, தரிவு மரித்த பிற்பாடு பெர்சியாவின் ராஜா கோரேசு ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போய் ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல நம்ம ஆட்சி செய்யறாங்க. ஆட்சி செய்யும் போது யூதருடைய க என்ன நாவாய் காணப்பட்டதுன்னா, பாபிலோன் ராஜாவே ஆண்டுகள் இருந்தா நம்ம விடுதலை ஆக்கிட்டே இருப்பாங்க, இறக்கப்பட்டு விடுதலை ஆக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப ராஜாக்கள் மாறி ராஜாக்கள் வந்தாலும் கூட இன்னும் கொடுமையை தான் அனுபவிக்க போறோம் என்று சொல்லி யூத ஜனங்களுக்குள்ள இந்த எண்ணங்கள் காணப்பட்ட நிமித்தமாக ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, எத்தனை ராஜாக்கள் வந்தாலும் நம் தேவனாகி கர்த்தர் தான் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்படின்னா எல்லா ராஜாக்களுடைய ஆவிகளும் அடக்கி ஆளுகிறவர் யாரு? நம் தேவன். கவனிக்கலாம், எத்தனை ராஜாக்கள்னா வரட்டும், அவர்களுடைய ஆவியை அடக்கி ஆள போகிறவர் யாரு? நம்முடைய தேவன். ஆகவே பனிரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, நீங்கள் தீவிரித்தும் புறப்படுவதில்லை, நீங்க அறக்க பறக்கவும் நீங்க ஓடவும் தேவையில்லை, நீங்கள் ஓடுகிறவர்கள் போல ஓட போவதும் இல்லைன்றார். அதாவது ஒருத்தன் சிறைச்சாலையில இருந்து தப்பித்து யாருக்கும் தெரியாம மறைந்து கிரைந்து ஓடுகிறானே, அது போல நீ ஓட தேவையில்ல, கர்த்தர் உனக்கு முன்பதாக போவார். கோரேசு வந்தாரு, இவருதான் பாழ்கடிப்பு வருஷம் எழுபது வருஷம் நிறைவேறின பிற்பாடு, எரேமியாவுல சொன்னப்பட்ட வார்த்தை நிறைவேற்ற நிறைவேறின பிற்பாடு இவர் என்ன பண்ணுவார்னா உங்களை விடுதலையாக்குவார். கோரேசு என்ன பண்ணுவாரு? உங்களை விடுதலையாக்குவார். அவர் விடுதலையாக்கும் போது என்ன நடக்குன்னா ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்துல கர்த்தர் உனக்கு உங்கள் முன்பதாக என்ன பண்ணுவாராம்? போவார். ஆமென். கவனிக்கலாம் தேவ பிள்ளையே, இந்த மாதத்துல கர்த்தர் உனக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம்னா, ஆண்டவர் உன்னை உனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ நீ அதுக்காக தீவிரிக்க தேவையில்லை, அதுக்காக நீ பிரயாசப்பட தேவையில்லை, என் கர்த்தரே உன்னை கொண்டு போய் விடுவார். ஆமென்.
அல்லேலூயா. ஐயோ, இது இருந்தா நல்லா இருக்குமே, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியும் காலங்கள் தாமதிக்குதே, நான் என்ன செய்யணும், என்ன பண்ணும், இல்லையா யாக்கோபு போல குறுக்கோயில போலாமான்னு சொல்லி நமக்கு அந்த சிந்தை தேவையில்லை. தேவ பிள்ளையே, நீ தீவிரித்து ஓட தேவையில்லை. என் கர்த்தரே உன் கரத்தை பிடித்து உனக்கு என்ன அதை சுதந்திரிக்க முடியாத கர்த்தர் வாக்குத்தத்தங்களை பண்ணி இருக்கிறாரோ, சமாதானமா இருக்கட்டும், சுகமா இருக்கட்டும், விடுதலையாக இருக்கட்டும், இல்ல நன்மையாக இருக்கட்டும், நிலம்பலங்களாக இருக்கட்டும், வீடு வாசலாக இருக்கட்டும், எதை கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணாரோ அதுக்காக நீ தீவிரிக்க தேவையில்லை. என் தகப்பனே உன்னை கையை பிடித்து கொண்டு போய் விடுவார். அவர் உனக்கு முன்பதாக போகிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் சொல்லப்பட்டு இருக்கிறது, கவனிக்கலாம். பன்னிரெண்டாம் வசனம் கடைசி பகுதியில பாருங்க. இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு உங்களை என்னவா இருக்கிறாராம்? காக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இது ஏசாயா கவனிக்கலாம். ஐம்பத்தி ஒண்ணாம் அதிகாரத்திலே நீங்க வாசிக்கலாம். கவனிங்க, ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் உங்களை பிறகு என்ன பண்றாராம்? காக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோனுடைய சேனை. தேவ பிள்ளையே, பார்வோனுடைய சேனை நெருங்காதபடி கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி பாதுகாக்கிறார். என் தேவன் உன்னை முன்னும் பின்னும் காக்கிறவர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சில காரியங்களை தியானித்து மூன்று காரியங்களை கர்த்தர் காக்கிறார் என்று சொல்லி நம்ம தியானிக்க போகிறோம். கொஞ்சம் வாசிக்கலாமா? முதல் வசனத்தை வாசிக்கலாமா?
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
ம் ம்
பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
ம் ம்
விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
ம் ம் கவனிக்கலாம். இது வந்து பாபிலோன் சிறையிருப்பினுடைய விடுதலையை குறித்து ஏசாயா சொல்லிக்கின்னு வர்றார் யூத ஜனங்களுக்கு. அதுல முதல் காரியம் சொல்றாரு, இனி விருத்த சேதனம் இல்லாதவன் உன் தேசத்துல வரமாட்டான் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்க சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி நான்காம் சங்கீதம் மூன்றுல இருந்து ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, விருத்த சேதனம் இல்லாத பாபிலோன் தேசத்தார் தேவாலயத்துக்குள்ள நுழைந்து, கவனிக்கலாம், தேவாலயத்தின் வேலைப்பாடுகள் எல்லாம் அடித்து தரமட்டமாக்கி தீக்கரையாக்கி போட்டு தேவாலயத்து மேல மலஜலம் கழிச்சு பாருங்க, அதை தீட்டுப்படுத்தி அடையாளமாக தங்கள் கொடியை என்ன பண்ணாங்களாம், நாட்டினார்கள் என்று சொல்லி சங்கீதத்துல வாசிக்கிறோம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இனி ஒரு நாள்ல வந்தான் உங்க பாவம் உங்க அக்கிரமத்தை நான் அனுமதி அனுமதித்தேன், ஆனா இனி விருத்த சேதனம் இல்லாதவன் ஒருவனும் உன்னிடத்துல வர மாட்டான்றாரு. தேவ பிள்ளையே, உன் மேல உலக மனுஷன் கை போட கர்த்தர் விடவே மாட்டாங்க. ஆமாங்க, விருத்த சேதனம் இல்லாதவன் உன்னை உன்னை ஆளுகை செய்ய, அதாவது உன்னிடத்துல இருக்கிற நன்மையை அவன் கையில கர்த்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இததான் சொல்றாரு, விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் உன்னிடத்துல வரமாட்டான் என்று நம்ம சொல்லிட்டு பாருங்க தேவ பிள்ளையே, அதே ரெண்டாம் வசனம், ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு.
பாருங்க, தூசியை உதறி விட்டு எழுந்துன்னா பாபிலோன்லயே இருக்காதே, பழைய பாவத்திலே இருக்காதே. பாபிலோன் பாவங்களை தான் தூசி என்று சொல்லுகிறார். பாருங்க, மண் தரையில உட்கார்ந்து எழுதும் போது நம்ம எப்படி வஸ்திரங்களை தட்டி எழுந்து கொள்வோமோ அது போல இங்க சொல்றாரு, பாபிலோன் பாவத்தை உதறி தள்ளி விட்டு என்ன பண்ணு, எழுந்துரு என்று சொல்லிட்டு நான்கு மூன்றாம் வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க.
விலையின்றி விற்கப்பட்டீர்கள்.
பாருங்க, உங்களை பாபிலோன் ராஜா கூட்டின்னு போனானே சிறையிருப்புக்கு, எனக்குன்னா காணிக்கை கொடுத்தான், கொடுக்கலையே. இதெல்லாம் சொல்றாரு, விலையின்றி விற்கப்பட்டீங்க, பணமின்றி மீட்கப்படுவீர்கள். அப்படின்னா பணமின்றி மீட்கப்படுனா கர்த்தர் உங்களை மீட்டு கொள்ள கொண்டு வருகிறது நிமித்தமா தேவனுக்கு நீங்க ஒன்றும் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லுகிறார். ஆமே சொல்லிட்டு நான்காம் வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க.
பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள்.
ஆஹ் பாருங்க, பூர்வத்துல யாக்கோபுடைய நாட்கள்ல எழுபது பேரை பாபிலோனுக்கு, மன்னிக்கணும், எகிப்துக்கு புறப்பட்டு போனாங்க. நானூறு வருஷம் ஆயிட்டாங்க, அடிமைகளாக ஆனாங்க.
அசீரியனோ முகாந்தரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
கவனிக்கலாம், என் ஜனங்க பூர்வ நாட்கள்ல பஞ்சத்து நிமித்தமா பிழைப்புக்காக புறப்பட்டு போனாங்க. அவங்க அந்த எழுபது பேரா புறப்பட்டு போனாங்க. எத்தனை வருஷம் அடிமைகளாக இருந்தாங்க எகிப்துல? நானூறு வருஷம் இருந்தாங்க. அது மாத்திரம் இல்ல, அசிரியனும் முகாந்திரம் இல்லாம வடக்கே இருக்கிற இஸ்ரவேல் என்ன பண்ணா கைப்பற்றினா, ஒடுக்கினா. கீழே இருக்கிற தெற்குக்கு வரும்போது கர்த்தர் யார் அனுப்புறாரு? ஒரு சங்காரத்துதான் அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் அதாவது வீரர்கள் என்ன பண்ணா அடித்து துவம்சம் பண்றதை பாக்குறோம். அவன் அவன வெறும் காலோடு பதினஞ்சாயிரம் பேரை கூட்டு என்ன பண்றான் அசிரிய ராஜா புறப்பட்டு போகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. இப்போ ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமா?
சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று.
சமாதானத்தை கூறி கவனிக்கலாம். இப்ப வந்துடலாம், இப்ப வந்துடலாம். தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் பாபிலோன் சிறையிருப்புல இருந்து நீங்க விடுதலையாக்கப்படுகிற காட்சிகள், அதாவது தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்லிக்கினே வராரு. விருத்த சேதனம் இல்லாத இனி உன் தேசத்துல வரமாட்டான். பிற்பாடு சொல்றாரு, அதாவது ஆஹ் பாபிலோன் கட்டுக தூசி என்ன பண்ண, பாவங்களை உதறி தள்ளிட்டு எழுந்துருன்னு சொல்லிட்டு ரெண்டாம் வசனத்துல கூட உன் கழுத்துல உள்ள கட்டுகளை என்ன பண்ண, அவிழ்த்து விடுன்னு சொல்றார். இது ஒரு சிலர் வந்து தாலி கயிறுலாம் சொல்றாங்க. இங்க சொல்லப்படுகிற உன் கழுத்தில் உள்ள கட்டுகள் என்பது பாபிலோன் நுகத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருவார் என்று என் தேவனாகிய கர்த்தர் அவரை வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. பண்ணிட்டு விலையின்றி விற்கப்பட்டீங்க. விலையின்றி விற்கப்பட்டீங்கன்னா தேவ பிள்ளைங்க எல்லாரும் கவனிங்க, விலையின்றி விற்கப்பட்டீர்கள் என்று சொன்னா நீங்க பாபிலோன் ராஜா உங்களை கொண்டு போனான்னு எனக்குன்னா பணமா கொடுத்தான், ஒன்னும் இல்லையே என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஏழாம் வசனத்துல தேவ பிள்ளைகளை ஏழாம் வசனத்துல சொல்றாரு, உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்படின்னா இவங்க பாபிலோன் சிறையிருப்புக்கு போனாங்க பாருங்க யூத ஜனங்க. யூத ஜனங்க போய் நாற்பத்தி ஐந்தாவது வருஷத்துல யாரு பாபிலோனை கைப்பற்றுது? மேதியே பெர்சியர். மேதியாவின் ராஜா தரிவு, பாருங்க, பெர்சியாவின் ராஜா கோரேசு, மாமனாரும் மருமகனும் சேர்ந்துதான் பாபிலோனை கைப்பற்றாங்க. பாபிலோன் ஆட்சி எதுக்கு இப்போ எங்க முடிவுக்கு வருதுன்னா தானியேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல முடிவுக்கு வருது. இப்போ தரிவு ராஜா ஆட்சி செய்யறார். தரிவு மரித்த பிற்பாடு பாபிலோன் பாபிலோனுக்கு யூத ஜனங்க போயிட்டு சரியா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆன பிற்பாடு யாரு ஆட்சிக்கு வரனா கோரேசு ராஜா ஆட்சிக்கு வர்றார். இப்போ யூத ஜனங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, அந்த பாபிலோன் ராஜாவே ஆண்டுகன்னு இருந்தா நம்மளை இறக்கப்பட்டுனா விடுதலையாக்கி அனுப்பியிருப்பாங்க. இது ராஜாக்கள் போய் ராஜாக்கள் வருகிறார்களே, இன்னும் காட்சி மாறலையே, விடுதலை ஆகலையே என்று சொல்லி உங்களுக்குள்ள வருத்தம் காணப்பட்ட பிற்பாடுதான் பனிரெண்டாம் வசனத்துல ஏசாயா சொல்றார், நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை. அறக்க பறக்கன்னு ஓட தேவையில்ல, நீ ஆசீர்வாதத்துக்காக நீ தீவிரிக்க தேவையில்ல, நீங்கள் ஓடி போகிறது போல ஓடி போவதும் இல்லை. ஒருவன் சிறைச்சாலையிலிருந்து தப்பிக்கிறவன் யாரும் தன்னை பார்க்க கூடாது என்பதற்காக மறைந்து ஒளிந்து ஓடுகிறது போல நீ ஓட தேவையில்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேல் தேவன் உங்கள் பிறகு உங்களை என்ன பண்றார், காக்கிறவராக இருப்பார். ஆமென். இதுதாங்க வாக்கு தத்துவம். எனக்கு இது வரலையா அது வரலையான்னு சொல்லி நீ தீவிரிக்க தேவையில்லைங்க. கர்த்தர் உனக்கு என்ன வாக்கு தத்துவம் பண்ணப்பட்டிருந்தாலும் இந்த மாதத்துல அதை சுதந்திரிக்க என் தேவனே உனக்கு முன்பதாக போய் தடைகளெல்லாம் நீக்கி உன்னை சுதந்திரிக்க என் தேவன் உதவி செய்வார். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்களேன். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தரே உங்களுக்கு முன்பதாக போவார். நீங்க தீவிரிக்க தேவையில்லை. இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு நான் என்ன பண்ணும் கலங்க தேவையில்லை, தீவிரிக்க தேவையில்லை. ஆண்டவரே உனக்கு முன்பதாக போவார். ஆண்டவர் போவார்னா மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருன்னா, தடைகளை நீக்குகிறவர் உங்களுக்கு முன்பதாக போகிறார். அப்ப உன்னை உன் கரத்தை பிடித்து கர்த்தர் போகும்போது ஆண்டவர் என்ன வாக்கு தத்தத்தை பண்ணி வைத்திருக்கிறார், அது சுதந்திரிக்க தடையா இருக்கிற காரியங்களை என் தேவன் நீக்கிடுவார். அது மனுஷனா இருக்கட்டும், மாந்திரிகமா இருக்கட்டும், அது நெடுநாளாய் காணப்படுகிற தடைகளாக இருக்கட்டும், என் தகப்பன் உடைத்து உனக்கு முன்பதாக போய் அது சுதந்திரிக்க என் கர்த்தர் உதவி செய்வார். ஆமே. செய்கிறது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகு உங்களை என்ன பண்ண காக்கிறாருங்க. அல்லேலூயா. கவனிங்க, ஏற்கனவே சொன்னேன், முன்னாடி சிவந்த சமுத்திரம், பின்னாடி பார்வோன், நேர்த்தியான பார்வோனுடைய சேனைகள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல, தப்பிக்க வழி இல்லை. கர்த்தரை நோக்கி முறையிறாங்க, மோசேவை நோக்கி முறையிறாங்க. மோச ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். பார்வோன் சேனை இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்காதபடி இஸ்ரவேலுக்கு பின்பதாக வானத்திலிருந்து கர்த்தனவனா அக்கினி அனுப்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பார்வோனுடைய சேனைக்கும் நடுவாக எதை இறக்குறாரு? அக்கினி ஜுவாலையை கர்த்தர் இறக்குறார். உன்னை பின்னாடியும் காப்பாரு, முன்னாடியும் காப்பாரு. உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீ சுதந்திரிக்க என் தகப்பன் உன்னை கொண்டும் போவாருங்க. அல்லேலூயா. சரி, காக்கிறார் என்ற தலைப்புல ஒரு மூன்று காரியத்தை நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வேகமா வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தொன்னு ஐந்து முப்பத்து
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல
பறந்து காக்கிற பறந்து காக்கிற பட்சிகளை போல.
சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
சரி, கவனிக்கலாம் வாங்க, கவனிங்க. முதல் காரியம், பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் உன்னை காத்து தப்பி வைப்பாருங்க. உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேனே பாருங்க. கோழி தன் குஞ்சுகளோடு மேய்ஞ்சிக்கின்னு இருக்கும். மேல ப போகிற பறந்தா இருக்கட்டும், அதாவது காகங்களாக இருக்கட்டும், அதனுடைய நிழலு பார்த்துச்சுன்னா நிழலை பார்த்தோன்னே ஒரு விதமான சவுண்டு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா இந்த தாய் பறவையே தன் கோய குஞ்சுகள் இடத்துல பறந்து போயினோன்னு அதை சிறகுனால மூடிக்கொள்ளும். அது போல பட்சி, அதாவது பறந்து வந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் உன்னை காத்து தப்பி வைப்பாருங்க. அல்லேலூயா. உனக்கு ஆபத்தோ பிரச்சனையோ போராட்டமோ இல்ல மறைமுகமா வைக்கப்படுகிற கன்னியா கூட இருக்கட்டும், அதுல இருந்து கர்த்தர் உன்னை விடுவிக்க ஒரு ப ஒரு தாய் பறவை பறந்து வந்து தன் குஞ்சுகளை காப்பது போல என் தேவனாகி கர்த்தர் உன்னை காப்பார். அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று ஆறு ஏழு சொல்றாரு பாருங்க. உம்
இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள்.
இஸ்ரவேல் புத்திரரே, ஆ ஆ
உங்களுக்கு பாவமான உங்கள் உங்கள் கைகள் செய்திருந்த வெள்ளி விக்கிரகங்களையும் பொன் விக்கிரகங்களையும்.
ஆ ஆ பாருங்க, ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, உங்களை விடுவித்த, உங்களை காக்கிற, உங்களை ஆசீர்வதிக்கிற, உங்களுக்கு முன்பதாக போகிற கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். விக்கிரகமா இருக்கட்டும், பழைய பாவங்களாக இருக்கட்டும், அசுத்தமான கிரியைகளாக இருக்கட்டும், இதை விட்டு நம்ம கர்த்தரிடத்துல திரும்பும் போது நீ எங்க இருந்தாலும் ஒரு தாய் பறவை பறந்து வந்து தன் குஞ்சுகளை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கிற கொள்ள நோய்களுக்கும் பாருங்க துஷ்ட பறவைகளுக்கு விலக்கி காப்பது போல என் தேவனாகிய கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. அதுக்கு நம்ம யாரிடத்துல திரும்பணும்? கர்த்தரிடத்துல திரும்பணுங்க. கர்த்தரிடத்துல திரும்பணும். திரும்புதல் என்று சொன்னா மூலமொழியில என்ன சொல்லப்படுதுன்னா முழுவதான் சொல்ல, முழுவதும் முழுவதும். இதுக்கு ஆங்கிலத்துல வந்து அபோட்டன் சொல்லி கொடுக்கப்படுது. பாதி திரும்ப கூடாது. பாதி திரும்பணுமானா வலது பக்கமும் பார்ப்போம், இடது பக்கமும் பார்ப்போம், இயேசுவையும் பார்ப்போம், விட்டு வந்த பாவத்தையும் பார்ப்போம். முழுசுமா திரும்பிட்டேன்னா நீ கர்த்தரை மட்டும்தாங்க பார்ப்ப. அல்லேலூயா. அப்படி பாப்பா ஏன்னா தேவ பிள்ளையே, ஆண்டவர் பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் உன்னை காத்து தப்பி வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். சரி, இரண்டாவது காரியம், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம், கொஞ்சம் வேகமா இருக்கலாம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கலாமா? பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
தேவனால் பிறந்த எவனும்
தேவனால் பிறந்த எவனும்
பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம்.
அறிந்திருக்கிறோம்.
தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான்.
ஏன் சரி, போதும். வாங்க கவனிங்க. யாரால தன்னை காத்து கொள்ள முடியும்? பாவத்துக்கு போகாம யாரால தன்னை காத்து கொள்ள முடியும்னு சொன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, பிரதர் அது என் பலவீனம் பிரதர், அதான் நான் குடிச்சிட்டேன், அது என் பலவீனம் பிரதர், அதான் நான் பொய் சொல்லிட்டேன், பாஸ்டர் அது என்னுடைய பலவீனம், இது குடும்ப சூழ்நிலை, நான் அப்படி தவறிட்டேன் அப்படின்னு சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க. இது வேதம் ஏற்காதுங்க. தேவ பிள்ளைகளை ஆண்டவர் சொல்றாரு, யோவான் சொல்றாரு, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யும். ஏனென்றால் தேவனுடைய வித்து, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள்ள தரித்திருக்கிறபடினால, வார்த்தை என்பது தேவன் அவனுக்குள்ள தரித்திருக்கிறபடினால அவனை பாவம் செய்ய விடவே மாட்டார். அல்லேலூயா. அப்ப தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான்னு சொல்லப்படுது. நீங்கள் நானும் ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவினாலும் பிறக்கப்பட்டு இருந்தாலும் கூட தேவனால பிறக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருப்போமானா உன்னை நீ நம்மள காத்துக் கொள்ளுவேன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அம்மா, நம்மளை பெற்று நம்ம வெவ்வேறு தகப்பமார்களுக்கு பிறந்திருந்தாலும் கூட ஆவிக்குரிய தகப்பன் நமக்கு ஒருத்தர் தான், ஏசப்பா மாத்திரம்தான். அவர் ரத்தத்தால கழுவப்பட்டு இருக்கிறோம். நம்ம ஒரே தகப்பனாகிய கிறிஸ்துவின் ரத்தத்தால நம்ம கழுவப்பட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் தேவனால பிறந்திருக்கிறோம். அவர் எப்படி தன்னை, அதாவது பிசாசு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அவரை எப்படி ஆகிலும் அவரை விழப்பண்ண சொல்லி உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் காண்பித்தான். பசி உண்டாயிற்று, இயேசு கிறிஸ்துவ வஞ்சிக்கிறான். ஆனா ஆண்டவர் ஒருபோதும் பிசாசுக்கு இறங்கி போகவே இல்லைங்க. உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று சொல்லி பிசாசு கர்த்தர் துரத்தினார். அதனால அவரால பிறந்த நம்ம அவரை போல எப்படி இயேசு கிறிஸ்து தன்னை காத்து ஜீவனம் பண்ணி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினாரோ, இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நம்ம நாமே நான் காத்துக்கொள்ளுங்க. அல்லேலூயா. இது என் பலவீனம், இது இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், அது அது வந்து துணிகரம். நீங்க சொல்லலாம் பலவீனம்னு சொல்லி, அது வேதம் துணிகரம் என்று சொல்லுகிறது. தேவ பிள்ளையே, நாம் தேவனால பிறந்தவர்களாக இருப்போம்னா தன்னை காத்துக்கொள்ளும். வேதவசனத்தை பேசலாங்க, போதிக்கலாங்க, சபைக்கு வரலாங்க. யாரால தன்னை காத்துக்கொள்ள முடியும்னா பாவத்திலிருந்து தேவனால பிறந்த ஒரு மனுஷனால் தாங்க காத்துக்கொள்ள முடியும். தேவனால பிறந்தவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுவான். அவங்க அந்தரங்க காரியத்துல கூட ஆண்டவருக்கு உண்மையா இருக்க பிரயாசப்படுவாங்க. இவங்க தான் தேவனால பிறந்தவங்க. மூன்றாவது காரியத்துக்கு வந்துடலாமா? நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்பது பதினெட்டு, இருபத்தொன்பது பதினெட்டு. நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஒன்பது பதினெட்டுக்கு வந்துடலாமா?
தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள்.
ஜனங்கள் சீர்கெட்டு போவாங்க,
வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான்.
வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் என்று நம்ம சொல்றார். தேவ பிள்ளைகளை, முத காரியம் சொன்ன, பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் உன்னை பாதுகாப்பாரு, நீ தேவனிடத்துல திரும்பணும் என்று சொல்லி பார்த்தோம்.
ரெண்டாவது, தேவ பிள்ளையே, தேவனால பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான், தன்னை காப்பான் என்று பார்த்தோம். மூன்றாவது, வேதத்தை காக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, நீங்களும் நானும் வேதத்தை காக்கணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லுவார், இதை வாசிக்கிறவனும் கவனிக்கலாம், இதை கேட்கிறவனும் இதன்படி நடக்கிறவனும் யாரா? பாக்கியவான். பாக்கியவான் என்பது பாருங்க, கொடுத்து வைத்தவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் மொழிபெயர்ப்புல என்ன சொல்லப்படுனா ஆஸ்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லப்படுது. நீங்க கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நடந்து கொள்ளுகிற பிள்ளைகளாக இருப்பீர்களா நீ ஆஸ்வதிக்கப்பட்டவன். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமா? நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாமா?
தன் வாயை காக்கிறவன்
பதிமூன்றாம் அதிகாரம். இது வந்து செய்திக்காக இல்லை, எனக்கு ஏவுதல் வந்ததுனால சொல்றேன். வாயை காக்கிறவன்,
தன் பிராணனை காக்கிறான்.
அம்மா ரொம்ப வாய் முக்கியங்க. வாயை கொடுத்துட்டு போதவங்க கூடாது, புருஷங்கிட்டலாம் கவனிங்க. வாயை கொடுத்துட்டு நமக்குள்ள இருக்கிற மரியாதையை கெடுத்து கொள்ளக்கூடாது. வாயை கொடுத்துட்டு நம்முடைய கணத்தை நாமளே இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. வாயை காக்கிறவன் என்ன பண்ணுவானா?
தன் பிராணனை காக்கிறான்.
தன் பிராணனை காக்கிறான்.
தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான்.
பாருங்க, வாயை திறந்தேன்னா கலக்கம் தான் வரும். அதனால ஆண்டவர் என்ன பண்ணார்னா, பேசப்படுவதற்கு பதில் என்ன பண்ணல, வழியில.
பேசாமல்.
ஆண்டவர் நினைச்சிருந்தா எதனாலும் செய்திருக்க முடியும். அதனால ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் எதனா பேசினாரா? ஒண்ணுமே இல்லை. வாயை திறந்தா நமக்கு தான் சமாதானம் போயிடும். வாயை திறந்தா நம்முடைய குடும்பம் தான் ஈடுபடும். அதனால வாயை காக்கிறவன் யார் என்றார்? பாக்கியவன் என்று சொல்கிறார். மூன்று காரியத்தை குறித்து பார்த்தோம். பறந்து காக்கிற பட்சியை போல ஆண்டவர் உன்னை காப்பார். அதுக்கு தேவனிடத்துல திரும்பணும். நாம் தேவனால பிறந்தவர்களாக இருப்போம்னா தன்னை காத்து கொள்வர்களாக இருப்போம். மூன்றாவது, வேதத்தை காக்கிறவன் பாக்கியவான். பாக்கியவான் என்று சொன்னா அவன் தேவனால் ஆஸ்வதிக்கப்பட்டான். நீ வேதத்தின்படி நடக்கிறன்னு சொன்னா நீ ஆஸ்வதிக்கப்பட்டவன் அர்த்தம். இல்ல வேதத்துக்கும் உனக்கும் ஒத்து வராத வாழ்க்கை, ஊழியம் கூட வேதத்தின்படி செய்யணும். குடும்ப வாழ்க்கை வேதத்தின்படி நடத்தணும். பாருங்க, பிள்ளைகளை வேதத்தின்படி கடிந்து நடத்தணும். வேலை ஸ்தானத்துல வேதத்தின்படி நடக்கணும். நீ நடப்ப ஏன்னா நீ ஆஸ்வதிக்கப்பட்டவன். அல்லேலூயா. அப்படி இல்லை, நீ நம்ம இஷ்டத்துக்கு போல நடக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தேவனால ஆசீர்வாதத்தை இன்னும் பெறலன்னு தான் அர்த்தம். எழுந்து நிக்கலாமா? ஜெபம் பண்ணலாமா?
காணிக்கை செலுத்தின பிற்பாடு நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். மேரபாலா ஷபரபா ரிகபலா துருபரா. என்னை விட்டு விலகலையே, விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு விலகலையே, மாறாத உங்க அன்ப நினைச்சு பார்க்கிறேன், மறவாத உங்க மார்பில் சாய்ந்து மகிழ்கிறேன், மாறாத உங்க அன்ப நினைச்சு பார்க்கிறேன், மறவாத உங்க மார்பில் சாய்ந்து மகிழ்கிறேன், விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு விலகலையே, விட்டு கொடுக்கலையே, என்னை விட்டு விலகலையே. ஜெபிக்கலாம். அப்படியே கண்களை மூடலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த மாதத்துக்கு நீங்க கொடுத்த வாக்கு தத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். என் தகப்பன் எங்களுக்கு முன்பதாக போகிறீர் ஐயா, எங்களுக்கு பின்பதாக காக்கிறீர் என்று சொல்லி வேதத்தை நாங்கள் ஆண்டவரே இந்த மாதத்தின் வாக்கு தத்தத்தை பார்த்தோம். இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தயவு ஆண்டவரே எங்களோடு இருக்கும்படியா ஜெபிக்கிறேன். இந்த யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளோடு இருக்கும்படியா ஜெபிக்கிறேன். கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளோடு இருக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றி தமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை பரிசுத்தம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.